ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, finally official promo சேனலே release பண்ணியிருக்காங்க விஜய் டெலிவிஷனில். ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்த மாதிரி 6, 6:30 அண்ட் 7 இனிமேல் நியூ சீரியல்ஸ், அதாவது நியூ டைம் ஸ்லாட்டோட அதாவது டெலிகாஸ்ட் ஆக போகுது கம்மிங் மண்டேலேருந்து. ஸோ அதில் 6:30க்கு மகாநதி சீரியல் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தா இல்லையா? இப்போ அதுக்கான அஃபிஷியல் ப்ரோமோ ரிலீஸ் ஆகி அது அஃபிஷியலுமே ஆகிருச்சு. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த எந்த டைம் ஸ்லாட்டாக இருந்தாலும் உங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டிஆர்பி வரும். ஸோ டிஆர்பி வச்சு தான் இன் ஃபியூச்சர்லேயுமே வந்து ஆஃப்டர் பிக் பாஸ் கூட டைம் சேஞ்ச் ஆகிறதுக்குமே சான்சஸ்லாம் இருக்கும். அண்ட் இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட் மழையில் வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நிறைய பிக்சர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஷூட்லேயே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க ஆக்டர் ரமேஷ் சார், அதாவது நம்ம பசுபதி அவர்கள். ஆல்ரெடி இருந்த பிக்சர்ஸ் கூட இப்போ விஜய் அண்ட் நிவின் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க பிக்சரையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நிவின் வந்து இன்னும் அவங்க வீட்டுக்கு போகலையா, இல்லை போயிட்டு மறுபடியும் வந்திருக்காருன்னு தெரியல. வேற ஒரு காஸ்டியூம்ல இருக்காரு நம்ம விஜய். ரெண்டு மூணு பேருமே வந்து விஜயோட வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ பசுபதி பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு காஸ்டியூம்ல வந்து நம்ம விஜயோட வீட்டில் இருந்து பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணும்போது இவருமே இங்கேயே ஸ்டே பண்ணிட்டாரா அப்படின்னு தோணுது. Because தொடர்ந்து மூணு காஸ்டியூம்ல அதே வீட்லயே இருந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காரு அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா வில்லன்கள் கேங்ஸ்லாம் சேர்ந்து ஏதோ பெருசா சம்பவம் பண்ண இருக்காங்க அப்படின்னு மட்டும் தெரியுது. So, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது காவேரியோட பர்த்டே செலிப்ரேஷன் எந்த மாதிரி இருக்க போகுது, விஜயோட ப்ரொபோசல்ஸ் எந்த மாதிரி வந்து பெருசா கொண்டு வர போறாரு. Because already Praveen sir பண்ண இந்த ஹீரோ ஹீரோயினோடைய அந்த ப்ரொபோசல் சீன்ஸ்லாம் வந்து வேற மாதிரி பேசப்பட்டுட்டு இருக்கும். அந்த மாதிரி கன்ஃபார்மாக ஆல்ரெடி ட்ரெண்டிங் பேர்ல இருக்காங்க விஜய் அண்ட் காவேரி. அவங்களுடைய ப்ரொபோசல்ஸ் என்ன வேற மாதிரி தான் வச்சிருப்பாரு. ஸோ நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்கா, எதிர்பார்க்கறத விடவே ரொம்ப சூப்பராக இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.